Hi friends, welcome to Adada kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காரக்குழி பணியாரத்துக்கு எப்படி தாளித்து கொட்டுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்க்க போகிறேன். ரெண்டும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கடலப்பருப்பையும் உளுந்தும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகா கட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் குட்டி குட்டியாக கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக தேங்காய் துருவி இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் திருவுண தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தாச்சு. நல்லா தேங்காவும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு மாவில் சேர்த்து குழி பணியாரம் ஊற்றி எடுத்துட்டோம்னா காரக்குழி பணியாரம் ரெடி ஆயிரும். நம்ம ஆற வைக்கிறதுக்கு தாளித்து தான் ஆற வைக்க போகிறோம். ஆற வச்சதுக்கப்புறம் எப்படி மாவில் மிக்ஸ் பண்ணி குழி பணியாரம் ஊற்றலான்னு பார்க்கலாம். மாவில் தாளித்து கொட்டியாச்சு. இதை நல்லா கிளறி விட்டுட்டு பணியாரம் சுட்டுட்டா நம்மளோட கார பணியாரம் அருமையாக ரெடி ஆயிரும். உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் நெய்யோ நல்லெண்ணெய் பட்டர் எது வேணாலும் விட்டு நீங்கள் பணியாரம் சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பணியாரம் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. க சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக நெய் விட்டு பணியாரத்தை ஊற்றி எடுக்க வேண்டியது தான். எல்லாத்துலேயும் கொஞ்சமாக நெய் விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த பணியாரம் மாவை கடாயில் விட்டுக்கலாம். பணியாரம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அதை மூடி வச்சு கொஞ்ச நேரம் சென்று ஓப்பன் பண்ணி திருப்பி விட்டுக்கலாம். நம்ம பணியாரம் அருமையாக ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம்.